திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம். மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அருணா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி எட்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கவுண்டர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்துட்டு டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாதானா முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வருமானம் வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் இவங்க வந்துட்டு முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு விலகிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு ஆண் பையன் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த பையனும் இப்போதைக்கு கல்லூரி படிப்பை முடிக்கிற கண்டிஷனில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பையனுக்கு படிப்பு முடிஞ்ச கையோட பையனை வந்துட்டு திருமணம் பண்ணி கொடுத்துட்டா தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆண் துணை இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இவங்க இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கொஞ்சம் மாநகரத்துலையும் மாநகரத்தில் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே ஒரு மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பெருசாக ஜாதகத்திலலாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால ஜாதகத்தை பற்றியோ வயதை பற்றியோ ஜாதியை பற்றியோ எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு பக்குவமான எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல ஆண் துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு அரியலூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மணமகள் சைடு உங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகேஸ்வரி. இவங்களுக்கு வயதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாயக்கர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிகிரி பண்ணிவிட்டு வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஐஸ்கிரீம் ஷாப் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மறு திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இவங்க வந்துட்டு தன்னுடைய கணவரை இழந்துட்டு இன்றைக்கி விடோவாக ரொம்ப நாள் வந்துட்டு வீட்டில் தான் ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே இருந்ததாக சொல்லியிருக்காங்க. இப்படியே இருந்தால் நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் மேலே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் குழந்தைக்காக தான் ஒரு வீட்டிலே சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் வந்துட்டு ஓப்பன் பண்ணி இன்றைக்கி அந்த கடை நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வேலூரில் இருக்கக்கூடிய காட்பாடி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு பெருசாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. படிக்கலனாலும் பரவாயில்ல, தன்னுடைய கடையை பார்த்துக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டா கூட டபுள் ஓகேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய விவரத்தை அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க.